அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன டாபிக்னா, உங்களுக்கு எந்த உணவு வந்து உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் பேச போகிறேன். சைவம் பிடிக்குமா, அசைவம் பிடிக்குமா, எந்த ஃபுட்டு உங்களுக்கு பிடிக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க. அதிகமாக எதை சாப்பிடுவீங்க? ஃபுட் லவர்ஸ்க்கு வந்து எல்லாருக்கும் வந்து பிரியாணின்னா ரொம்ப பிடிக்கும் சில பேருக்கு. அதே போல் சைவமாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன பிடிக்குன்றதை கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த காலகட்டத்தில் வந்து நிறைய விதமான ஃபுட் வந்து வந்தாச்சு. முன்னெல்லாம் வந்து நான்வெஜ் அப்படின்னா மீன் ரொம்ப அதிகமாக இல்லாமல் சிக்கன், மட்டன் இதை வச்சு தான் செய்வாங்க. இப்போ வந்து அதுலேயே எவ்வளவோ, இப்போ சிக்கன் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுலேயே லாலிபப், சிக்கன் லாலிபப் அந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட்டான ஐட்டம்ஸ் வந்து நான்வெஜ்லேயே நிறைய செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அதே போல் சைவத்துலேயே நாம் பழங்காலத்தில் எவ்வளவோ இருந்தாலும் அது இப்போ இப்போ தான் நமக்கு நிறைய தெரிய வருது. ஹெல்த்தியான ஃபுட்டு அந்த மாதிரி இப்போ ராகி எடுத்துக்கிட்டிங்கன்னா ராகி கூழ் அந்த மாதிரி வந்து நிறைய ஹெல்த்தியான ஃபுட்டும் இப்போ இருக்குது. முன்ன மாதிரி இல்லாமல் இப்போ எல்லாருமே வந்து ஹெல்த் கான்ஷியஸ்க்கு மாறுறாங்க. பார்க்க போனால் பெரிய பெரிய ஹோட்டலில் வந்து பழையதே வந்து இப்போ விற்கிறாங்க. அந்த அளவுக்கு இப்போ வந்து ஃபுட்டில் வந்து ட்ரெண்டிங்கிறது மாறிப்போச்சு. அதே சமயம் நீங்கள் நான்வெஜ் சைட் பார்த்தீங்கன்னாலும் ட்ரெண்ட் அப்படின்ற பேரில் வந்து விதவிதமாக என்னமோ பண்ணுறாங்க. அதுவும் சில பேருக்கு பிடிச்சிருக்கு நிறைய. உங்களுக்கு அந்த மாதிரி ஃபுட்டில் என்ன ஃபுட்டு ரொம்ப பிடிக்கும்? நீங்கள் வெஜ் பிரியர்களா, நான்வெஜ் பிரியர்களா? உங்களுக்கு எந்த உணவு வந்து ரொம்ப பிடிக்குன்றதை கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க.
அதில் நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. எந்தெந்த ஐட்டம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஹெல்த்தி ஃபுட்டு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கீரை வந்து அதுலேருந்து எடுக்கவே முடியாது. எவ்வளோதான் ஃபுட்டு வந்தாலும் ஹெல்த்தியான ஃபுட்டுக்கு கண்டிப்பாக கீரை. அதே போல் குழந்தைங்களுக்கு சாப்பாடு ஊட்டுறதுன்னா ஸ்டார்டிங்லேருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய ஃபுட்டு எது அப்படின்னா கண்டிப்பாக வந்து பருப்பு தான் சொல்லுவாங்க. அந்த பருப்பு நெய்யின்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஈடான ரெசிப்பியே இல்லை. ஏன்னா குழந்தைங்களுக்கு அதுதான் கொடுப்பாங்க முதல் முதல்ல. இப்போ தான் செரலக்கா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ வந்துடுச்சு பசங்க குழந்தைங்க ஃபுட்டு வந்து ஊட்டுறதுக்கு ட்ரெண்டிங்காக. அந்த காலத்தில் வந்து கண்டிப்பாக பசங்களுக்கு வந்து அந்த பருப்பை நல்லா வேக வச்சு சாப்பாட்டோட மசிச்சு நெய் போட்டு கொடுப்பாங்க. ஆரம்பத்தில் நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக கொடுப்பாங்க. பசங்க வந்து அந்த டேஸ்ட்டு சாப்பிடுவாங்க. அதுலேயும் முக்கியமாக வந்து வெஜ்ஜில் வந்து ரசம்ன்றது இன்றியமையாதது நம்மளுடைய ஃபுட்டில் வந்து. என்ன தான் ஃபுட் ஐட்டம்ஸ் விதவிதமாக நம்ம சாப்பிட்டாலும் சரி, கடைசியாக அந்த ரசம் அப்படின்றது நமது பாரம்பரியத்தில் ஒன்றாவே சொல்லலாம். ஜீரண சக்திக்கு ரொம்ப நல்லது. அந்த மாதிரி ஹெல்த்தியாகவும் கண்டிப்பாக இருக்குது. இதெல்லாம் வந்து வெஜ் ஐட்டம்ஸில் வரும். அதுக்கப்புறம் வந்து முட்டை சொல்கிறாங்க. முட்டை வந்து இப்போ வெஜ்ஜாக ஆயிடுச்சு அப்படின்னாலும் இவங்க எல்லாமே வந்து நான்வெஜ் தான். என்னை பொறுத்த வரைக்கும் நானில் தான் இருக்குது. ஹெல்த்தின்னு பார்க்க போனால் அந்த முட்டை கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஐட்டம்ஸ் உங்களுக்கு என்ன பிடிக்குன்றதை கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க. நார்மலாகவே வந்து பழைய சோறு இதுக்கு வந்து வேறு ஒரு எந்த ஒரு டிஷ்ஷும் வந்து அடிச்சிக்கவே முடியாது. அந்த வெங்காயமோ இல்லை மிளகாயோ வச்சு சாப்பிடுவாங்க பழைய சோறு. இப்போ வந்து பழங்காலத்துலேருந்து கொஞ்சம் அப்படியே மறைஞ்சி வந்தது. மறுபடியும் இப்போ காலகட்டத்தில் எல்லாமே துவங்கியிருக்காங்க அது ஹெல்த் அப்படின்னு சொல்லிட்டு. அதை சாப்பிட்டுட்டு கண்டிப்பாக அதுக்கான ஒர்க் அவுட்டும் நம்ம பண்ணி ஆகணும். இப்போ இது ட்ரெண்டிங்காக போகிறதுனால நிறைய ஹோட்டல்ஸ்லலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னாலே வந்து பாருங்கள், இந்த பழைய சோறு வந்து அந்த மண்பாண்ட சட்டிலே எடுத்துகிட்டு வந்து வைக்கிறாங்க. இப்போ அது ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. என்னதானாலும் இதை கூட நம்ம ஹோட்டலில் போய் வாங்கி சாப்பிடணுமா அப்படின்னா நமக்கு இது கூட நம்ம ஈஸியாக வீட்லேயே ப்ரிப்பேர் பண்ணலாம். எல்லா ட்ரெண்டிங்லேயும் இப்போ இதையும் ட்ரெண்டிங்காக பண்ணிகிட்ருக்காங்க. வீட்லேயே நம்ம அழகாக சாதத்தை நைட்டு வடித்து தண்ணியை ஊற்றி வச்சு மறுநாள் காலையில் நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். அதுவும் இப்போ இந்த சம்மருக்கு சாப்பிட்டு பாருங்கள், அதுக்கு ஈடு இணையே கிடையாது. டேஸ்ட்லேயும் சரி ஹெல்த்துலேயும் சரி கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். கூழ் எடுத்துங்க, களி உங்களுக்கு களி செய்யலாம். களி எடுத்து நீங்கள் நார்மலாக கார குழம்போ இல்லைன்னா பச்சடி அந்த மாதிரி கீரை கடையல் இந்த மாதிரி வச்சு சாப்பிட்லாம். கண்டிப்பாக உடம்புக்கு நல்லது. நான்வெஜ்ஜில் மட்டும் டேஸ்ட் இல்லைங்க, வெஜ்ஜையே வந்து ரொம்ப டேஸ்டியாக நம்ம கண்டிப்பாக செய்யலாம். வயசானவங்க வீட்டில் இருந்தாங்களோ இல்லை வில்லேஜ் ஸ்டைலோ எல்லாமே வில்லேஜில் இருக்கவங்க எல்லாருமே நீங்கள் பாருங்கள், அந்த டேஸ்ட் எப்படி செஞ்சாங்கன்னே தெரியாது, அவ்வளோ அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக வெஜ்ஜுலேயும் நான்வெஜ்ஜுக்கு ஈடான சுவை அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குது. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை.
இப்போ நான்வெஜ்ஜில் என்னென்னமோ ஐட்டம்ஸ் இப்போ வெளியே வந்தாச்சு. சிக்கன்லேயும் சரி, மட்டன்லேயும் சரி, ஷவர்மா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நியூ ட்ரெண்டிங்கில் எவ்வளவோ டிஷ்ஷஸ் வந்து இப்போ வெளியே அவங்க இன்ட்ரடியூஸ் பண்ணிகிட்டே தான் இருக்காங்க கண்டினியூஸாக. ஆனால் அவங்க என்ன தான் இன்ட்ரடியூஸ் பண்ணாலும் அதை இன்ட்ரடியூஸ் பண்ண கொஞ்ச நாளைக்கு அப்புறமா சில உணவுங்களில் வந்து அதனால் சைடு எஃபெக்ட்ஸ் நிறைய நிறைய வருது. இது அப்படி அது அப்படி சில இந்த இடத்துல வந்து சுகாதாரம் இல்லாமல் செய்யறது. இது வெளியே நம்ம வாங்குறதுனாலே கண்டிப்பாக சுகாதாரம் இல்லை. எல்லாமே நம்ம வீட்டில் செஞ்சிட முடியாது. சில ஐட்டம்ஸு செய்ய முடியாததும் இருக்குது. ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, சுகாதாரம் இல்லாத அந்த அந்த மாதிரி உணவுகள் சாப்பிட்றத விட ஹெல்த்தியான உணவு வீட்லேயே நாமளே செஞ்சு சாப்பிடலாங்களே, அதில் எந்த விதமான தப்பும் கிடையாது. கண்டிப்பாக பசங்களுக்கும் நாம் வந்து இதையே பிள்ளைங்களுக்கும் சொல்லி தரலாம், அவங்களையும் ஃபாலோ பண்ண வைக்கலாம். என்னதான் ஃபெஸ்டிவல் நம்ம தமிழர் ஃபெஸ்டிவல் வந்தாலும் சரி, நம்ம சாமியை கும்பிட்டுட்டு அந்த பருப்பு, நெய், சாம்பார் இதுக்கான ஒரு டேஸ்ட் பாருங்கள். ஒரு ஹோட்டலுக்கு, சைவ ஹோட்டலுக்கு நீங்கள் போனீங்க அப்படின்னாலும் சரி, அந்த சாம்பார், வத்த குழம்பு, காய் போட்டு ஒரு அப்பளமோ ஊறுகாய், பொரியல் இதை வச்சு சாப்பிடுங்க. இந்த டிஷ்ஷஸ்ஸு சூப்பராகவே இருக்கும். ரசம், மோர் இது வச்சு சாப்பிட்டு பாருங்கள். வடை பாயசத்தோட கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இந்த டேஸ்ட்டு நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கும். நிறைய பேருக்கு நான்வெஜ்ஜும் பிடிக்கும்னு சொல்கிறாங்க, அந்த மாதிரியும் இருக்குது. உங்களுக்கு எந்த விதமான ஃபுட்டு பிடிக்குன்றதை கண்டிப்பாக நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க. ஃபுட்டு நீங்கள் நிறைய எடுத்துக்கிட்டிங்கன்னா வெளியே வந்து பார்க்குறதுக்கு உங்களுக்கு அட்ராக்டிவாக தெரியணும் அப்படிங்கிறதுக்காக வந்து நிறைய கலர்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. நம்ம பார்க்கும்போதே அது அப்படியே காரசாரமாக இருக்கணும்னு சொல்லிட்டு வந்து எல்லாமே கலர்ஸ் தான் இப்போ மெயினாக இருக்குது. நீங்கள் எதை எடுத்தாலும் சரி, ஒரு ரோஸ் மில்க் எடுத்தாலும் சரி, ஒரு சிக்கன் சாப்பிட்றீங்களோ இல்லை ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்றீங்களோ எடுத்தாலும் சரி, தலைக்கு வச்சுக்கிற பூ, அந்த மல்லிப்பூ கூட அப்படியே இந்த க்ரீனாக பச்சையாக இருக்க மாதிரி எல்லாமே சில வில்லேஜ் சைடில் பாருங்கள், அங்கேயே வந்து இந்த மாதிரி எல்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க சில இடங்கள்ல. ஸோ இதில் வந்து கலப்படம் அப்படிங்கிறது, அந்த கலர் போடணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் இப்போ நடந்துகிட்ருக்கு. அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்குங்க. நம்ம உடம்புக்கும் ரொம்ப நல்லதாக இருக்கணும். ஹெல்த்தி ஃபுட்டு தான். ஆனால் அது ஹெல்த்தி ஃபுட்டை வந்து நம்ம ஹெல்த்தியாக சமைக்கிறதுல தான் இருக்குது. அது வீட்லேயே நம்ம செஞ்சு கண்டிப்பாக கொடுக்கலாம். வெளியே சாப்பிட்றத விட வீட்டில் செய்கிறது தான் கண்டிப்பாக சுகாதாரமானது. அந்த க்ளீன் பண்ணுறது கூட நீங்கள் பார்த்துக்குங்க. வீட்டில் க்ளீன் பண்ணுற மாதிரி கண்டிப்பாக வெளியில் இருக்காது எந்த ஒரு ஃபுட் ஐட்டமாக இருந்தாலும். இப்போ நீங்கள் நான்வெஜ்ஜே எடுத்துக்கிட்டீங்க, ஒரு ஃபிஷ்ஷோ ஒரு சிக்கனோ இல்லை மட்டனோ எது எடுத்தாலும் அது நம்ம க்ளீன் பண்ணுற விதத்தில் தான் இருக்குது. சுத்தத்தோடு பண்ணணும் நம்ம.
வெளியே வந்து நாம் வீட்டில் பண்ணுற மாதிரி கண்டிப்பாக அவ்வளோவா பண்ண மாட்டாங்க. அதனால் நம்ம வீட்லேயே சாப்பிட்றது தான் நமக்கு நல்லது. அதை சரியாக ஒத்துக்காமல் சில பேருக்கு அது ஃபுட் பாய்சன் மாதிரி ஆகி எவ்வளோ ப்ராப்ளம்ஸ் எல்லாமும் போகுது. அப்படி இருந்தும் சில பேர் வந்து மெஜாரிட்டியாக அவங்களுக்கு எது பிடிக்கும் அப்படின்னா பிரியாணி அப்படிங்கிறது தான் எல்லாருக்குமே ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டியாக ஃபஸ்ட்டு இருக்கும் எல்லாருக்குமே. இப்போ விதவிதமாக என்னென்னமோ பேரெல்லாம் வந்தாச்சு. டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறாங்க, டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறேன், டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறேன்னு சொல்கிறாங்களே தவிர அதில் வந்து நமக்கு உடம்புக்கு ஏற்ற ஆரோக்கியம் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மறைஞ்சி தான் போயிட்டுருக்கு. வெஜ்ஜில் உங்களுக்கு என்ன விதமான உணவு பிடிக்கும்? இப்போ வெஜ்ஜிலே நீங்கள் எடுத்தீங்கன்னா பாகற்காய் கூட நமக்கு நல்லது தான், ஹெல்த்து தான். அதாவது வாரத்தில் ஒரு முறையாவது பாவக்காய் எடுத்துக்கணும் நம்ம கண்டிப்பாக. எப்படி அது கசப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு அதை அப்படியே ஒதுக்கி வச்சுருவாங்க நிறைய பேர். ஆனால் கண்டிப்பாக அந்த மாதிரி காய்களும் எடுக்கணும். டெய்லி இல்லைன்னாலும் வாரத்துக்கு ஒரு முறை எடுக்கணும். கீரை வாரத்துக்கு ஒரு 2 அல்லது 3 முறையாவது எடுக்கலாம். நீங்கள் கடைஞ்சி பருப்பாகவும் செய்யலாம், இல்லையா பொரியலோ எப்படியோ உங்கள் கண்டிப்பாக. ஆனால் கீரை சேர்த்துக்கிட்டா நல்லது. அதுக்கப்புறமா இந்த காய்கறிகள் கேரட், பீட்ரூட் இந்த மாதிரி விஷயங்களும் கண்டிப்பாக வந்து ஃபுட்டில் சேர்த்துக்குங்க. நீங்களும் சேர்த்துக்குங்க, உங்கள் பசங்களுக்கும் கண்டிப்பாக கொடுங்க, அவங்களுக்கும் நல்லது. பசங்களும் நல்லா இருக்கணும், நாம் நல்லா இருந்தால் தான் பசங்களுக்கும் செய்கிறதுக்கு. அதனால் நீங்களும் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. பசங்க வேண்டாம் அப்படின்னாங்கன்னா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி, அதுவே பிடிச்ச மாதிரி அவங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அப்படி நம்ம செஞ்சு தரலாம். நான்வெஜ்ஜில் மட்டும் ஃபுல் டேஸ்ட் இருக்குதுன்னு சொல்ல முடியாது. அதுக்கு ஈடான அதை விட மேன்மையான சுவை வந்து கண்டிப்பாக வெஜ்ஜில் இருக்குது. ஆனால் அது எப்படி செய்யணும் அப்படிங்கிறதுல தான் இருக்குது நமக்கு அந்த விஷயமே. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பசங்களுக்கு பிடிச்ச மாதிரி செய்யலாம். ஒன்றும் இல்லை, தயிர் எடுத்துக்கோங்க. அந்த தயிரில் எவ்வளோ சத்து இருக்குது. அந்த தயிரை வந்து நீங்கள் மோராக கலந்து பசங்களுக்கு நீங்கள் கொடுக்கும்போது அது எவ்வளோ சத்து இருக்குது. தினமும் மோர் குடித்தா நல்லதுன்னு சொல்கிறாங்க. இதுவே வந்து நம்ம பசங்களுக்கு தயிர் சாதம் கட்டும்போது அது கோல்டு ஆகிடுது அப்படியெல்லாம் நீங்கள் நினைக்கவே தேவையில்ல. கண்டிப்பாக அதை தாளித்து இஞ்சி சேர்த்து நம்ம கொடுத்தோன்னா கண்டிப்பாக நல்லது. புதினா சேர்த்துக்கலாம் வெஜ்ஜில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதுவும் வந்து உங்களுக்கு ரெஃப்ரெஷிங் கொடுக்கும், உடம்புக்கும் நல்லது. டேஸ்ட்லேயும் உங்களுக்கு குறைய சொல்ல முடியாது. கண்டிப்பாக புதினா சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை எடுத்துக்கோங்க, நம்ம உடலுக்கு நல்லது, முடிக்கு நல்லது, ஹேருக்கு இப்போ எவ்வளவோ ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க. ஆனால் கண்டிப்பாக கருவேப்பிலையை விட நல்ல ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிறதே இல்லை, அதுவும் நல்லது. சமையல் எண்ணெய் கூட நம்ம பார்த்து தான் யூஸ் பண்ணணும். இப்போது.
நிறைய எண்ணெய்கள் இப்போ விதவிதமாக வந்தாச்சு. நீ இந்த வாங்குங்க, அதை வாங்குங்க அப்படிங்கிறாங்க. ஆனால் எதுன்றது கண்டிப்பாக நாம் தான் தேடி பார்த்து வாங்கணும். அதுலேயும் நீங்கள் வந்து கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணி தான் ஆகணும். இல்லத்தரசிகள் தான் வந்து அதை பார்க்கணும். கண்டிப்பாக பசங்களுக்கு எது நல்லதுங்கிறத நம்ம தான் செஞ்சு கொடுக்கணும். அவங்களுக்கு சொல்லி தரணும், இது இது நல்லது, இது சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு. டேஸ்ட்டுக்கு மட்டுமே நம்ம அடிமை ஆகிட்டோன்னா கண்டிப்பாக அது ஹெல்த் கான்ஷியஸ்க்கு நல்லது கிடையாது. நாம் வந்து நல்லபடியாக ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்னா இந்த ஃபுட்டெல்லாம் கண்டிப்பாக எடுத்து தான் ஆகணும். முக்கியமாக கீரை வகைகள் சேர்த்துக்குங்க. காய்கறியில் பீட்ரூட், கேரட் இருக்குது இல்லைங்களா, அந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் கண்டிப்பாக சேர்த்துக்குங்க. இப்போ வெயிலுக்கு இதமான வெள்ளரிக்காய் இருக்குது, பழ வகைகள் இது எல்லாமே நீங்கள் சேர்த்துக்கலாம் கண்டிப்பாக, ரொம்ப நல்லது. பருப்பு வகைகளும் ப்ரோட்டீன்ஸ் இருக்குது, கண்டிப்பாக நீங்கள் பருப்பு வகைகளும் கண்டிப்பாக சேர்த்துக்கலாம். கூடவே பெருங்காயம் சேர்த்துக்குங்க. கேஸ் ட்ரபுள் இல்லாமல் கண்டிப்பாக வந்து நல்லபடியாக இருக்கும். நிறைய பேர் வந்து வயசானவங்க வந்து எதுவும் சாப்பிட முடியாமல் இல்லை கொஞ்சம் சாப்பிட்டாலே வயிறு உப்பசமாக இருக்க மாதிரி அவங்களுக்கெல்லாம் ஃபீலிங் எல்லாம் இருக்கும். அந்த மாதிரி ப்ராப்ளம் எல்லாமே இல்லாமல் இருக்கும். நான்வெஜ்ஜை விட நம்ம உடலுக்கு ஏற்றது எது அப்படின்னு சொன்னால் நான் கண்டிப்பாக வெஜ் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க சொல்லுவேன். அப்படியே நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்டாலும் தயவு செஞ்சு வீட்டிலேயே செஞ்சு சாப்பிடுங்க, வெளியே வாங்கி சாப்பிட்றத விட. அவங்க எப்படி செய்கிறாங்க என்ன ஏதுங்கிறது நம்மளால் கண்டிப்பாக தெரிஞ்சுக்க முடியாது. சில சில இடத்துல கண்டிப்பாக சுத்தமாகவும் செய்கிறாங்க, நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் யார் நம்ம சொல்லுங்கள் பார்க்கலாம், ஹோட்டலுக்குள்ளே நம்ம வெளியே தான் சாப்பிட்றோமே தவிர உள்ளே போய் அங்கே குக் பண்ணுற அந்த கிச்சன் வரைக்கும் யார் போய் பார்க்குறாங்க? யாருமே கிடையாது. நம்ம வருமா வெளியே தான் நம்ம சாப்பிட்டுட்டு வரோம், அவ்வளோதான். சில இடத்துல பார்த்திங்கன்னா ரோட்லேயே தான் இருக்குது. ஆனால் சுகாதாரம் இல்லாமல் சில இடத்துல இருக்குது. ரோட்டில் வைக்கிறவங்க சுத்தமாகவும் விற்கிறாங்க சில பேர். சில பேர் பண்ணுறதுனால எல்லாருக்குமே அதே கெட்ட பேர் தான் வருது. இன்றைக்கி வந்து நம்ம டாப்பிக்கில் வந்து எந்த உணவு உங்களுக்கு பிடிக்கும், வெஜ் பிடிக்குமா நான்வெஜ் பிடிக்குமா அப்படின்ற தலைப்பை பற்றி தான் நம்ம பேசிகிட்ருக்கோம். இதே போல் தினமும் ஒரு தலைப்போடு நான் வரேன். 2 நாள் வர முடியல, சாரி, எனக்கு கொஞ்சம் சின்ன வேலை இருந்தது. அதனால் எல்லா டாப்பிக்கையும் கேளுங்க. டெய்லி ஒரு டாப்பிக்கில் நான் வந்து கண்டிப்பாக பேசுவேன். உங்களுக்கு பிடிச்ச கருத்தை நீங்களும் ஷேர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வெஜ் பிடிக்குமா நான்வெஜ் பிடிக்குமா என்னன்றதை கண்டிப்பாக சொல்லுங்கள்.
நான்வெஜ்ஜில் எடுத்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக மீன் அப்படிங்கிறது உடம்புக்கு ரொம்ப நல்லது. மீன் சாப்பிடலாம். எக்கு நல்லது, எக்கு சாப்பிடலாம், பசங்களுக்கு கொடுக்கலாம், உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. நாம் செய்கிறதே பசங்களுக்கு பிடிச்ச மாதிரி வீட்டில் கண்டிப்பாக நம்ம செஞ்சு கொடுக்கலாம். பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. வெளியே தான் அந்த டேஸ்ட் கொண்டு வரணும்னு இல்லை, கரெக்டாக அந்த டேஸ்ட்டு வரல அப்படின்னாலும் கிட்டத்தட்ட வரும். ப்ளஸ் ஹெல்த்தியான உணவு அப்படிங்கிறது கண்டிப்பாக வீட்டில் தான். அதனால் வீட்லேயே சமைச்சு சாப்பிடுங்க கூடுமான அளவுக்கு. வெளியே வந்து ஃபுட்டை அவாய்ட் பண்ணுங்கள். நிறைய கலர்ஸ் போடுறாங்க, ப்ரிசர்வேட்டிவ்ஸ் நிறைய இருக்குது, நிறைய கலப்படங்கள் நிறைய இருக்குது. இதெல்லாம் தவிர்க்கணும். நம்ம ஒரு ஒரு இடத்துக்கும் போயிட்டு இதில் கலப்படம் இருக்கா இல்லையா நம்ம செக் பண்ணிவிட்டு இருக்க முடியாது கண்டிப்பாக. அதனால் கண்டிப்பாக வெளியே போய் சாப்பிடாதீங்க. கூடுமான அளவுக்கு வீட்லேயே சாப்பிடுங்க. வீட்லேயே நார்மலாக சில பேருக்கு அவசரமாக இருக்கும்போது பண்ணலாம். ஆனால் மோஸ்ட்லி வந்து நான்வெஜ்ஜை விட வெஜ்ஜு எடுத்துக்கிட்டாலே போதும். வெளியில் நான்வெஜ்ஜில் தான் இன்னும் நமக்கு அது எப்போ வாங்கினது நிறைய நம்ம நியூஸ்லேயும் பார்த்துட்ருக்கோம். நிறைய இடத்துல வந்து இந்த மாதிரி ஸ்டாக் எல்லாமே வச்சுட்டு மறுபடியும் அதையே பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அதெல்லாம் நம்ம தவிர்க்கணுன்னா வெளியே சாப்பிட்றத தவிர்த்துருங்க. வீட்லேயே கண்டிப்பாக சாப்பிடுங்க, ஹெல்த்தியான ஃபுட்டாக சாப்பிடுங்க. நம்மளுக்கும் உடம்பு நல்லா இருக்கணும், நம்ம வீட்டில் இருக்கவங்களுக்கும் உடம்பு நல்லா இருக்கணும்னா கண்டிப்பாக நாம் அதை வெளியே சாப்பிட்றத சாக்ரிஃபைஸ் பண்ணிவிட்டு வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இதே போல் டாப்பிக்கில் வந்து டெய்லி ஒரு ஒரு டாபிக் எடுத்து நம்ம பேசிகிட்ருக்கோம். ஒரு டிபேட் மாதிரி ஒரு தலைப்பு கொடுத்து இதுவா அதுவா அப்படிங்கிற மாதிரி நம்ம பேசிகிட்ருக்கோம். ஏதாவது ஒரு தலைப்பு எடுத்து அந்த தலைப்பில் நாம் இன்றைக்கி பேசிகிட்டு இருக்கிறது வந்து என்ன உணவு உங்களுக்கு சாப்பிட பிடிக்கும், வெஜ்ஜா நான்வெஜ்ஜா அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பேசிகிட்ருக்கோம். உங்களுக்கு வெஜ்ஜு பிடிக்குமா நான்வெஜ்ஜு பிடிக்குமா கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க. வெஜ்ஜுலேயும் சரி நான்வெஜ்லேயும் சரி ஹெல்த்தியாக இருக்குது. ஆனால் வீட்டில் செய்கிறது தான் கண்டிப்பாக ஹெல்த்தி அப்படின்னு நான் சொல்கிறேன். உங்களுக்கு என்ன பிடிக்கும்? நார்மலான கீரை வகைகளை பசங்களுக்கு கொடுங்க, சேர்த்துக்குங்க. காய்கறிகளை சேர்த்துக்குங்க. நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய் சொல்கிறாங்க, கண்டிப்பாக அது பழ வகைகள் இதுவே வந்து கண்டிப்பாக நமக்கு தேவையான சத்தை கொடுத்துரும். நான்வெஜ்ஜில் எடுத்திங்கன்னா ஃபிஷ் எடுத்துக்கலாம், முட்டை எடுத்துக்கலாம். இது நமக்கு நல்ல ஹெல்த்தின்னு பார்க்க போனால் இருக்குது. மற்ற விஷயங்களும் இருக்குது. சில பேருக்கு கொழுப்பு சத்து ஆகாது. அந்த விஷயங்கள்லாம் நம்ம பார்த்து தான் செய்யணும். ஆனால் மோஸ்ட்லி வீட்லேயே செய்யுங்க. வெளியே மட்டும் வந்து நம்ம வாங்கி சாப்பிடக்கூடாது.
ஓகே, டெய்லி நான் ஒரு ஒரு தலைப்பு எடுத்து நான் பேசிகிட்ருக்கேன். அந்த மாதிரி இன்றைக்கான தலைப்பு என்ன அப்படின்னா, உங்களுக்கு எந்த விதமான உணவு பிடிக்கும், வெஜ்ஜா நான்வெஜ்ஜா அப்படிங்கிறத தலைப்பை பற்றி தான் நான் பேசிகிட்ருக்கேன். என்னை பொறுத்த வரைக்கும் வந்து டேஸ்ட் அப்படிங்கிறது ரெண்டுத்துலேயுமே இருக்குது. சில இடத்துல வந்து நான்வெஜ்ஜு கொஞ்சம் அதிகம் உங்களுக்கு டேஸ்ட்டு கொடுத்தாலும் ஹெல்த் வைஸ் நீங்கள் பார்க்க போனீங்கன்னா கண்டிப்பாக நமக்கு வெஜ்ஜில் தான் இருக்குது. நான்வெஜ்ஜை விட ஹெல்த் வைஸ் வெஜ்ஜில் தான் இருக்குது. அதனால் கண்டிப்பாக எல்லோரும் வெஜ்ஜையும் சேர்த்துக்குங்க. முக்கியமாக நான்வெஜ் சாப்பிட்டாலும் அது ரேராக சாப்பிடுங்க. டெய்லி எடுக்கிறதுங்கிறது கண்டிப்பாக நல்ல விஷயம் கிடையாது. வெஜ்ஜு சேர்த்துக்குங்க, கீரை வகைகளை சேர்த்துக்குங்க, பழ வகைகள், காய்கறிகள் கண்டிப்பாக சேர்த்துக்குங்க. இன்றைக்கான தலைப்பில் வெஜ்ஜா நான்வெஜ்ஜான்னு பார்த்ததுல என்னை பொறுத்த வரைக்கும் வெஜ்ஜு தான் நான் சொல்லுவேன். ஓகே, மீண்டும் வந்து நாளை வேறு ஒரு இதே மாதிரி தலைப்போட நான் வேறு ஒரு தலைப்போட உங்கள் எல்லாரையும் வந்து நான் சந்திக்கிறேன். இவ்வளோ நேரம் பொறுமையாக வந்து எல்லாருமே கேட்டதுக்கு ரொம்ப நன்றி. நாளைக்கு மீண்டும் வேறு ஒரு தலைப்பை நான் கொண்டு வரேன். அது வரைக்கும் உங்கள் அனைவரிடமும் நான் விடைபெற்றுக் கொள்கிறேன். அனைவருக்கும் இரவு வணக்கம்.